அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு கிரேவி தான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். உருளைக்கிழங்கை சுத்தமாக கழுவிட்டு இதே மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு நான் வந்து நல்லெண்ணெயில் தான் இன்றைக்கி தாளிச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பூண்டு வந்து தோலோட நம்ம தட்டி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது பொடியாக இருக்குது பார்த்திங்களா, அந்த பூண்டுலாம் நான் வந்து எடுத்து வச்சுருப்பேன். இது மாதிரி கிரேவிக்கு சட்னிக்கெலாம் செய்கிறதுக்காக அதை நான் தனியாக எடுத்து வச்சுருப்பேன். நம்ம பூண்டு உரிக்கும் போது அதெல்லாம் பொடி பூண்டெல்லாம் ஒதுக்கி வச்சுருப்போம். தோலோட சுத்தமாக கழுவிட்டு தட்டி நம்ம இது மாதிரி கிரேவிக்கு சட்னிக்கெலாம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பூண்டு கருகிருச்சுன்னா கிரேவியோட டேஸ்ட்டு வந்து மாறிடும். அதனால் பூண்டு வெங்காயம்லாம் கருகாமல் மீடியமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், இந்த டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பூண்டும் வெங்காயமும் இப்போ வதங்கிருச்சு. நான் இதுக்கு வந்து ஒரு சின்ன தக்காளியாக 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்து கூட நம்ம வேக வச்சுக்கலாம், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தனி மிளகாய்த்தூள் தான் இதுக்கு சேர்க்கணும். நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலாவோட இந்த தக்காளி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் வந்து மசாலாவோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு மிளகு ஜீரகத்தூள், கொத்தமல்லி தழை, லைட்டாக லெமன் புழிஞ்சு இறக்கிட்டோம்னா இந்த கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம அட்டகாசமாக இருக்கும். இதையே வந்து நம்ம சப்பாத்தி பரோட்டாவுக்கெல்லாம் தொட்டுக்கணுன்னாக்கா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா செமி கிரேவியாக வச்சுட்டோன்னா சப்பாத்தி பரோட்டாக்கெல்லாம் தொட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே செம்ம சூப்பராக வந்திருக்கு. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.